ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே மாசறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது NextGen தொலைக்காட்சியின் வாயிலாக தற்சமயம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறையா விஷயங்களை, ஆன்மீக விஷயங்கள், ஜோதிட விஷயங்கள் சம்மந்தமாக நம்ம NextGen TV மூலமாக தெரிஞ்சுக்கிறோம், பார்க்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பு நான் ஒரு தடவையும் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்னா, அதாவது வருஷம் கணக்கில் பயிற்சியாகக்கூடிய கிரகங்கள் இருந்தாலும் மாத கணக்கில் பயிற்சியாகக்கூடிய கிரகங்கள் அதிகம். சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் மாதத்தில் பயிற்சி ஆகிட்டே இருப்பாங்க. 1.5 மாதம் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா பயிற்சி, சந்திரன் 2.5 நாளைக்கு ஒருக்கா பயிற்சி. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள்லாம் ஏற்படும் பொழுது நம்ம 12 ராசியில் இருப்போம். பொதுவாக பார்த்திங்கன்னா சனி, குரு, ராகு, கேது வருஷ கணக்கில் ஒரு வருஷம், 1.5 வருஷம், 2.5 வருஷத்தில் இருப்பாங்க இவங்க 4 பேர். அவங்க வந்து பாதிப்புகளை கொடுத்தாலும் இந்த மற்ற 5 கிரகங்கள் மாதந்தோறும் பயிற்சியாகக்கூடிய கிரகங்கள் நன்மையை செய்யுமா? இந்த 5 நல்லது பண்ணால் அந்த வருஷ கணக்கில் இருக்கிற 4 கிரகங்களும் கெட்டது பண்ணினாலும் நாம் தப்பிச்சுக்கலாம். அதற்காக வேண்டித்தான் பார்த்தீங்கன்னா இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம தலைப்பாக எடுத்துக்கிறோம். ஒவ்வொரு மாதத்துலேயும் தமிழ் மாதங்களாக இருக்கட்டும், ஆங்கில மாதமாக இருக்கட்டும். ஏன்னா இதுக்கு அதுக்கும் எப்படியும் ஒரு 15 தினங்கள் வித்தியாசங்கள் கொண்டு தான் இந்த தமிழ் மாதமும் இங்கிலீஷ் மாதமும் ஆங்கில மாதமும் பிறக்கும். அப்போது அந்த சங்கிரமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைமில் கிரகங்கள் பயிற்சியாகும் பொழுது நமது ராசிகளுக்கெல்லாம் என்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது பொதுவாக பார்த்தா 12 ராசிக்கும் நன்மைன்னு சொல்ல முடியாது, 12 ராசிக்காரர்களும் ஒரு சங்கடத்தில் தீமையில் கெட்ட பலன்களை அனுபவிச்சுட்டு இருக்கோங்கிறதையும் சொல்ல முடியாது. இது அப்படி ஒரு ரவுண்டிங், ஒரு சுழற்சி முறையில் வந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த சுழற்சி முறையில் பார்த்தோம்னால் மாதத்தில் ஒவ்வொரு மாதத்துலேயும் இந்த ராசிகளுக்கு ஏதாவது ஒரு கிரகம் பயிற்சியாகி இருந்து வந்த பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சங்கடங்களையும் தீர்க்கக்கூடிய அமைப்பில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த மாத ராசி பலன்களை நம்ம முக்கியமாக கருதுகிறோம், முக்கியமாக எடுத்துக்கிறோம். அதனுடைய இந்த மாதத்தில் இன்னென்ன கிரகங்கள் இந்தந்த இடத்துல இருக்கிறதுனால இந்த ராசிக்கு இந்த நன்மை நடந்தே தீரும், அல்லது இந்த விஷயத்தில் கவனம் தேவை, எச்சரிக்கையாக இருக்கணும், இந்த விஷயத்தில் கெடுதல் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒவ்வொரு துறையிலையும் நம்ம ஒவ்வொருத்தர் இருக்கோம். அப்போது அதில் எல்லாம் இருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த மாதராசி பலன்களை பார்க்குறோம். அந்த மாதராசி பலன்கள் இப்போ நம்ம பார்க்கிறது 2025ஆம் ஆண்டு மங்களகரமான விஸ்வாவச வருஷம் ஐப்பசி மாதத்தில் 12 ராசிகளுக்கும் என்ன நன்மை தீமைகள் நடைபெறப் போகிறது அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் வாயிலாக நம்ம பார்க்குறோம். வாங்க நம்ம தொடர்ந்து 12 ராசிகளுக்கு உண்டான பதிவை விரிவாக காணலாம். அன்பார்ந்த எங்களுடைய மூலம் பூராடம் உத்திராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் தனுசு ராசிக்கு என்ன நன்மை தீமைகள் நடைபெறுகிறது இதுதான் பார்க்குறோம். தனுசு ராசி அப்படிங்கும் பொழுது பலவிதமான நன்மைகளில் தான் இருக்கீங்க. இருந்தாலும் சில கிரகங்கள் அதிசாரத்திலையும் ஒரு கிரகம் வக்கரகதியாகி மாறி இருக்கிறதுனால சில பலாபலன்கள் இந்த மாதத்தில் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். நன்மைகளோடு இருந்த தங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளும் வரலாம், நன்மைகளும் வரலாம். அதை பார்த்தா தான் தெரியும். அதுக்காகத்தான் இந்த மாத ராசி பலன்களை நம்ம பார்க்குறோம். சும்மா வந்து ஒவ்வொரு மாதத்துக்கும் போடுறது கிடையாது. ரெண்டாவது, எத்தனையோ பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, இந்த மாதத்துலனாச்சும் நமக்கு இந்த காரியம் நடக்குமா, 6 மாதமாக, 1 வருஷமாக, 2 வருஷமாக இழுத்துன்னு இருக்குது அப்படிங்கிற காரியம் இந்த மாதத்தில் நடக்கலாம், சொல்ல முடியாது. கிரக சேர்க்கை, கிரக பயிற்சி எப்போ வேணாலும் நமக்கு நேரம் வரணும். அந்த நேரம் வந்தால் அந்த நேரம் எப்படி இருக்குங்கிறது தான் இந்த மாத ராசி பலன். தனுசு ராசி அப்படின்னு எடுத்துட்டால் ராசியில் எந்த கிரகமும் இல்லை, இரண்டாம் இடத்துலையும் இல்லை, மூன்றாம் இடத்துல சனி ராகு சேர்க்கை மிகச்சிறப்பு. எவ்வளோ நாள் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தது உங்களுக்கு. நாலாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் மூன்றாம் இடத்துக்கு வந்திருக்கார். சனியை பொறுத்த வரைக்கும் ராகுவை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்குமே மூன்றாம் இடம், ஆறாம் இடம், 11ஆம் இடம் இதுக்கு மட்டும்தான் நல்லது பண்ணுவாங்க. இப்போது சனி பகவானாகப்பட்டவர் ராகு பகவானாகப்பட்டவர் மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது எதிர்பார்த்த காரியங்கள் ஈடேறும், நினைத்தது நடக்கும், தொட்ட காரியங்கள் சுலபமாக நடக்கும். வீடு கட்டலாம், திருமணம் பண்ணலாம், சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், புதிய தொழில் அமைக்கலாம். குறிப்பாக சொல்ல போனோம்னா வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணுறது, வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, வெளிநாட்டிற்காக வேலை செய்வது, வெளிநாடு அடிக்கடி போயிட்டு வரலாம். 2 நாளைக்கு ஒருக்கா ஒரு நாட்டுக்கு போயிட்டு வரலாம். Online business, stock exchange, share marketing, gold business சிறப்பாக இருக்கும். வணிக வரித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, வருமான வரித்துறை, இன்கம் டேக்ஸ், சேல் டேக்ஸ், இந்த மாதிரி வரிகள் சம்பந்தமாக துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், நிதி அமைச்சகத்தில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை. மாவட்ட கருவூலங்கள், வருவாய்த்துறை, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை. உணவுத்துறை, உணவு சம்பந்தமாக ரேஷன் பொருட்கள் விற்கக்கூடியவர்கள், உணவு பாதுகாப்புத்துறை, கூட்டுறவுத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் நன்மை. ஏன்னா சனி ராகு சேர்க்கை. தின்பண்டங்கள் வியாபாரம், ஹோட்டல்ஸ் வச்சு நடத்துகிறவங்களுக்கு நன்மை. அதே மாதிரி சனி இருக்கிறதுனால இரும்பு சம்பந்தமான பொருட்கள், தொழிற்சாலைகள், ஃபேக்ட்ரி, ஃபவுண்டரி, இண்டஸ்ட்ரீஸ், எண்ணெய் வித்துக்கள், ஆயில் சம்பந்தமான தொழில்கள், பெட்ரோல் பங்க், தோல் சம்பந்தமான லெதர், ஸ்கின், இந்த மாதிரி தொழில் பண்ணக்கூடியவர்கள், நிலக்கரி சுரங்கங்கள், கனிம வளம், உரம், ரசாயனம், வாகன போக்குவரத்து பணிமனை வைத்திருக்கக்கூடியவர்கள், ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் வச்சுருக்கிறவங்க, இது எல்லாருக்கும் சிறப்பு. டாக்ஸி ஓட்டக்கூடியவர்கள், எல்லாத்துக்கும் சிறப்பு. யார் தனுசு ராசியாக இருந்தால் மிகச் சிறப்பானதொரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய அமைப்பு ஏற்படும். 4, 5, 6, 7 ஒன்றுமில்லை. 8ஆம் இடத்துல குரு. கணவன் மனைவிக்குள்ளே சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம், கருத்து வேறுபாடுகள் வரலாம். 8ல் குரு மறைஞ்சு போயிடுறார். நல்லா போயின்னு இருந்தது. 3 மாதமாக பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தருக்கு பிரச்சனை, விட்டு கொடுக்க முடியாமல் ஒரு சூழ்நிலை, தேவையில்லாத ஒரு வம்பு வழக்கு அல்லது உடல்நலக்கேடு. தனுசு ராசிக்காரர்கள் ஆணாக இருந்தால் மனைவிக்கு பிரச்சனை, பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு பிரச்சனை. குரு மறைஞ்சு போயிடுறார். குரு பார்க்க கோடி நன்மை. குரு மறைஞ்சு போயிட்டதுனால நம்மளுடைய பெயர், புகழ், திறமை, வித்தை, வருமானங்கள் எல்லாமே மறைக்கப்பட்டுரும். ஒரு குடத்தில் இருக்கிற விளக்கு மாதிரி தான் இருக்கும். குரு ராசிநாதன் தான். ராசிநாதனாக இருந்தாலும் குரு மறைஞ்சு போகிறதுனால சேமிப்பு கரையும். நல்ல பேர் வாங்க வேண்டிய இடத்துல கெட்ட பேர் வாங்குவோம். நம்மளுடைய அப்ரைசிங், நம்மளை பற்றி ஒரு கணக்கு போடுறாங்க, இவனுக்கு இவ்வளோ மார்க் கொடுக்கலாம், இவனுக்கு இவ்வளோ மரியாதை கொடுக்கலாம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ஜீரோ ஆயிடும். எல்லாம் பண்ணியும் கடைசியில் அந்த மாதிரி அமைப்புகளை கொடுத்துருவார். எச்சரிக்கையாக இருக்கணும். 9ஆம் இடத்துல கேது, மிக நன்மை. வெளியூர் பிரயாணங்கள் நன்மையை தரும். வெளிநாட்டு பிரயாணங்கள் நன்மையை தரும். நிலத்தடி நீர் சம்பந்தமாக, தண்ணீர் சம்பந்தமாக சொல்கிறாங்களே, கடல் சார்ந்த தொழில், நதிகள், ஆறு சார்ந்த தொழில், இதில் இருக்கக்கூடியவர்கள், பொதுப்பணித்துறை, குடிநீர் வடிகால் வாரியம், இந்த மாதிரி ஜலம் சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி அரசாங்கத்தில் எடுத்துட்டோம்னால் காவல்துறை, இராணுவம், நீதிமன்றங்கள் தொடர்பான துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பான ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுது. 10ஆம் இடத்துல சுக்கிரன், மிகச்சிறப்பு. வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், ஆடை ஆபரண தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கும் நன்மை அதிகரிக்குது.
11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் சூரியன் புதன். அரசு வேலை, உயர்கல்வி, ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, engineering, computer, trading, marketing agencies, வியாபாரங்கள் பண்ணக்கூடியவர்கள், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கும் நன்மை அதிகரிக்குது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு மிகச்சிறப்பு. 11ஆம் இடத்திலே புதன் மிகச்சிறப்பு. ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய். உடல்நலக் கோளாறு ஏற்படும், மருத்துவ செலவுகள் வரலாம். முதுகு தண்டுவடம், வயிறு சம்பந்தமான பிரச்சனை, அகால போஜனம், நேரத்துக்கு சாப்பிட முடியாமல் போகிறது, ஃபுட் பாய்சன் ஆகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படுது. உடல் நலத்தை கவனமாக பார்த்துக்கணும் தனுசு ராசி நேயர்கள். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொதுவாக தனுசு ராசின்னு பார்த்தோம்னா இந்த மாத பலாபலன்கள் ஒரு 90% நன்மைகள், கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 95% நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு 90% நன்மைகள், சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் 90% நன்மைகள் ஏற்படுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் சிவப்பு, அனுகூலமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 7. வணங்க வேண்டிய தெய்வம் பத்ரகாளி. பத்ரகாளியை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.